ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம தமிழ் கருப்பு கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது அவங்க பண்ணின இந்த தப்பை பற்றியும் இதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்த போகிறாங்கங்கிறத பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. என் புருஷன் எந்த தப்பு பண்ணலைன்றது எனக்கு தெரிஞ்சதுனால தான் இதை அவங்க பண்ணுவாங்கன்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அதை நீங்கள் எப்படியாவது அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து கொடுங்கண்ணே அப்படின்றாங்க. நீ சொன்னபடி நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் கிணத்தடியில் பேசிகிட்டு இருக்கிறத வீடியோவும் எடுத்து வச்சுக்கிட்டாரு. இதை தான் மலர்கிட்ட காமிச்சு இந்த ஆதாரம் ஒன்று போதும் இல்லை அவங்கள இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு அப்படின்னும் என் புருஷன் நல்லவரை நிரு நிரூபிக்கிறதுக்கும் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் போய் சொல்கிறாங்க, ஆதாரம் இருந்தால் தான் நம்ப முடியும், வாயால் சொன்னால் எப்படின்றாரு. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. அவங்க வாயாலேயே அவங்க என்ன பண்ணாங்க இந்த விஷயத்துலங்கிறத வாக்கு மூலமாக கொடுத்துருக்காங்க. இதை விட வேறு என்ன ஆதாரம் வேணுமாமா அப்படின்றாங்க. ராசாங்கம் இதை பார்த்த உடனே பயங்கர கோபத்தில் சாவித்திரியை போட்டு அடிச்சிடுறாரு. பாட்டியுமே இனி இந்த வீட்டில் நீ இருக்க வேண்டாம், ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணி நீ மாட்டினப்போ உன்னை மன்னிச்சு விட்டது தான் என் பையன் பண்ண பெரிய தப்பு, என் பேரனோட வாழ்க்கையை கெடுக்க பார்த்தியே அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. சேது எல்லாரும் முன்னாடியும் தமிழ் செஞ்ச இந்த காரியத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு ஓடி போய் கட்டுப்பிடிச்சுக்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? சேதுவும் தமிழும் சேர்ந்து வாழுவாங்களா இதுக்கு மேலே?